Kilinochchi தட்டுவன்கொட்டியில் கன்னிவெடி அகற்றும் பணியை முன்னெடுக்குமாறு கோரிக்கை. 18வது நாளாக தொடர் போராட்டத்தில் ஈடுபடும் முத்துநகர் விவசாயிகள். மஹிந்தவின் குண்டு துளைக்காத கார் மீள கையளிப்பு. அரசாங்கம் வகுத்த கொள்கைகள் ரணிலின் பதில். மன்னார் காற்றாலை விடயம் நீண்டு கொண்டு செல்கிறது. மக்கள் அரசாங்கம் என்ற வகையில் அரசு விட்டுக் கொடுப்புக்கு வர வேண்டும். NM ஆழம். யாழில் இடம்பெற்ற சர்வமத மாநாடு. வடக்கு கிழக்கை முன்னேற விடாது தெற்கினை சார்ந்திருக்க இடம்பெறும் பெரும் சதி. சாணக்கியன். அமெரிக்காவின் தடையால் வடக்கில் வாழ்வாதாரத்தை இழக்கவுள்ள பல்லாயிரம் குடும்பங்கள். மாகாண சபை தேர்தலை நடத்துக கரு ஜெயசூரிய வலியுறுத்து. கிளிநொச்சி தட்டுவன்கொட்டி பகுதியில் மீண்டும் கன்னிவெடி அகற்றும் பணிகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என அந்த பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தட்டுவன்கொட்டி பகுதியில் அண்மையில் வெடிபொருட்களை கையாண்ட இருவர் படுகாயமடைந்து மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டனர். அத்துடன் மேலும் சில இடங்களில் வெடிபொருட்கள் அவதானிக்கப்பட்டுள்ளன. இதனையடுத்து அங்கு மனிதநேய கன்னிவெடி அகற்றும் பணிகளை மீண்டும் முன்னெடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் அந்த பகுதி மக்கள் மேலும் தெரிவிக்கையில், போரின் பின்னர் மீள குடியமர்த்தப்பட்டு கடந்த 15 வருடங்களாக நாங்கள் இங்கு வசித்து வருகிறோம். இந்த இடைப்பட்ட காலத்தில் பல்வேறு சந்தர்ப்பங்களில் கன்னிவெடிகள் அவதானிக்கப்பட்டு அது தொடர்பில் போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டு பின்னர் அவை மீட்கப்பட்டுள்ளன. சிறுவர்கள் விளையாடுவதற்காக வெளியே செல்லும் போது கூட அச்சமான சூழலுக்குள் அனுப்பி வைக்க வேண்டியுள்ளது. எனவே இந்த விடயத்தை கருத்தில் கொண்டு தட்டுவன்கொட்டியில் மீண்டும் கன்னிவெடி அகற்றும் நடவடிக்கைகள் இடம்பெற வேண்டும் என அவர்கள் தெரிவித்துள்ளனர். திருகோணமலை முத்துநகர் விவசாயிகள் கொட்டும் மழையில் நனைந்து 18வது நாட்களாக தொடர் சத்தியாகிரக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். குறித்த போராட்டம் நேற்று திருகோணமலை மாவட்ட செயலகம் முன்பாக இடம்பெற்றது. தாங்கள் 53 வருடங்களாக விவசாயம் செய்து வந்த விவசாய நிலத்தை தனியார் கம்பெனிகளுக்கு சூரிய மின்சக்தி உற்பத்திக்காக இலங்கை துறைமுக அதிகார சபையின் காணி என அப்பட்டமாக வழங்கி வைக்கப்பட்டதை அடுத்து அதனை மீளப் பெறுவதற்காக கோரி இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. குறித்த முத்துநகர் விவசாய காணியில் சுமார் 800 ஏக்கர் அளவில் நில அபகரிப்பு செய்யப்பட்டு 200 ஏக்கருக்கு மேல் தற்போது சுத்தமாக்கப்பட்ட விவசாய குளங்களை மூடிய நிலையில் சூரிய மின் சக்திக்காக கையகப்படுத்தியுள்ளனர். இதனால் விவசாயத்தை நம்பிய நிலையில் தாங்கள் மேற்கொண்ட ஜீவனோபாயமான விவசாய செய்கை முழுதும் பாதிக்கப்பட்டதாக தெரிவித்துள்ளனர். நேற்றைய தினம் சுதந்திரத்துக்கான பெண்கள் இயக்கம் சத்தியாகிரக போராட்டத்தில் இணைந்து முத்துநகர் விவசாயிகளின் போராட்டத்துக்கு நாமும் ஒன்றிணைவோம் போன்ற பதாகையினை காட்சிப்படுத்தினர். இவ்வாறான நிலையில் விவசாய பூமியை பெற்றுத்தர கோரி பல போராட்டங்கள் ஜனாதிபதி செயலகம் தொடக்கம் பிரதம மந்திரி அலுவலகம் வரை போராடிய விவசாயிகளுக்கு இன்றை வரை தீர்வு கிடைக்கவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பில் இறுதியாக பிரதமர் அலுவலகம் முன் இடம்பெற்ற போராட்டத்தின் போது பிரதமர் தங்களுக்கு 10 நாட்களுக்குள் தீர்வு வழங்குவதாக கூறியும் இன்னும் வழங்கவில்லை என தெரிவித்துள்ளனர்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு வழங்கப்பட்டிருந்த குண்டு துளைக்காத கார் மீண்டும் அரசாங்கத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு உயிர் அச்சுறுத்தல் இருப்பதாக புலனாய்வு அறிக்கைகள் தெரிவித்திருந்த காரணத்தால் அவர் ஜனாதிபதி பதவியிலிருந்து ஓய்வு பெற்ற பின்னரும் குண்டு துளைக்காத கார் ஒன்று அவரின் பாதுகாப்புக்கு வழங்கப்பட்டது. இந்த நிலையில் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான ஓய்வூதியம் தவிர்ந்த ஏனைய சலுகைகளை அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அண்மையில் சட்டமூலம் ஒன்றினூடாக ரத்து செய்தது. இதனையடுத்து முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச நீண்ட காலமாக பயன்படுத்தி வந்த குண்டு துளைக்காத கார் மீண்டும் அரசாங்கத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. கடந்த வெள்ளிக்கிழமை மேற்குறித்த குண்டு துளைக்காத கார் அரசாங்கத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக மஹிந்த ராஜபக்ச அலுவலகம் தெரிவித்துள்ளது. தற்போதைய அரசாங்கம் தான் வகுத்த கொள்கைகளையே பின்பற்றுகிறதா என்ற கேள்விக்கு அதற்குரிய பதிலை அரசாங்கத்திடம் இருப்பவர்களிடம் கேட்க வேண்டும் என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். தாம் வகுத்த கொள்கைகளையே தற்போதைய அரசாங்கம் தொடர்கிறதா என பலர் தம்மிடம் கேட்பதாக குறிப்பிட்ட ரணில் விக்ரமசிங்க இந்த கேள்வியை அரசாங்கத்திடம் தான் கேட்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். மேலும் நாட்டில் ஏற்பட்டுள்ள புதிய அரசியல் சூழ்நிலை சிறந்ததா அல்லது இல்லையா என்பது குறித்து அரசாங்கத்திடம் கேட்க வேண்டும் என அவர் தகவலை தெரிவித்துள்ளார். மன்னாரில் காற்றாலை விடயம் நீண்டு கொண்டே செல்கின்ற நிலையில் மன்னார் மாவட்டம் போராட்டத்தினால் முடக்கப்பட்ட நிலையில் காணப்படுகிறது. இப்போராட்டத்தினால் அரசு பாரிய இடர்களை சந்திக்கின்ற நிலையில் மன்னார் மக்கள் தமது போராட்டம் நியாயமானது, அதற்கான தீர்வு கிடைக்க வேண்டும் என்ற கோரிக்கையில் போராடி வருகின்றனர். எனவே மக்களின் அரசாங்கம் என்ற வகையில் அரசு விட்டுக் கொடுப்புக்கு வர வேண்டும் என மன்னார் மாவட்ட மீனவ கூட்டுறவு சங்கத்தின் செயலாளர் NM ஆழம் தெரிவித்துள்ளார். மன்னாரில் அவருடைய அலுவலகத்தில் சனிக்கிழமை மதியம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
இதே நிலையில் மன்னார் மாவட்டம் எதிர்கொள்கின்ற பல பிரச்சினைகளில் இந்த காற்றலை மின் உற்பத்தி நிலையம் தொடர்பான விடயம் முதன்மை பெறுகின்றது. இந்த விடயம் இன்று மன்னார் மாவட்டத்திலும் அதற்கப்பால் தேசிய ரீதியிலும் சர்வதேச ரீதியிலும் ஒரு பேசும் பொருளாக இன்று அவதானிக்கப்பட்டு வருகின்றது. குறிப்பாக இந்த காற்றலை திட்டம் மன்னார் தீவில் உள்ள மக்களுக்கு எந்த அளவுக்கு பாதிப்பு என்பதை இந்த 2 மாத காலங்களாக ஜனநாயக ரீதியிலே இங்கு குரல் கொடுத்து வருகின்ற நபர்களினால் தெளிவாக விளங்கப்படுத்தப்பட்டிருக்கின்றது. மன்னார் மாவட்டத்திலும் சரி, கொழும்பிலும் ஜனாதிபதி மாளிகைக்கு முன்னாலும் இதற்கு எதிரான கருத்துக்களை அவர்கள் தெரிவித்து இந்த திட்டம் மன்னாருக்கு பொருத்தமற்றது என்ற கருத்தை வலியுறுத்தியிருந்தார்கள். இங்கு நான் சொல்ல வருகின்ற விடயம் என்னவென்றால், உண்மையில் இது தீவில் அமையப்பெறும் பட்சத்தில் இங்கு இருக்கின்ற ஏற்கனவே அமைக்கப்பட்ட 30 காற்றாலைகள், மன்னார் மாவட்டத்தில் அமைக்கப்பட்டிருக்கின்ற 30 காற்றாலைகள், இதற்கப்பால் ஜனாதிபதி அவர்கள் அண்மையிலே தெரிவித்த 14 காற்றாலைகள் அமைக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகள், இவை தொடர்பாக மாவட்டம் இன்று பெரிய சர்ச்சையில் சிக்கியிருக்கின்றது. இந்த அரசாங்கமானது மக்களுக்கானது, மக்களின் கருத்துக்கு மாற்றமான செயற்பாட்டை தாங்கள் செய்ய மாட்டோம் என்ற உறுதியளித்து வாக்குகளை கேட்டு வென்று இன்று ஆட்சி அமைத்திருக்கின்றது. எனவே மக்களின் கருத்து ஒருவாறாகவும் ஜனாதிபதியும் அரசாங்கத்தின் கருத்து இன்னொரு விதமாகவும் இப்போது நாங்கள் பார்த்து வருகின்றோம். எனவே எது எவ்வாறாயினும் இந்த பிரச்சினை நீண்டு கொண்டு செல்கின்றது. மன்னார் மாவட்டம் போராட்டத்தினால் முடக்கப்பட்ட நிலையில் காணப்படுகின்றது. இந்த போராட்டம் யாருக்கும் பலனளிக்காத ஒரு போராட்டமாகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம். அரசும் இதனால் பெரிய அழுத்தங்களை சந்திக்கின்றது. இன்றிருக்கின்ற பொருளாதார நெருக்கடியில் அரசு மீண்டு வர வேண்டும். அதே போன்று மன்னார் மக்களும் தங்களது கோரிக்கை நியாயமானது, அது நிறைவேற்றப்பட வேண்டும் என்ற அந்த தீவிர செயற்பாட்டிலே அவர்களும் இருக்கின்ற நிலையிலே அரசாங்கம் இந்த வகையிலே விட்டுக் கொடுப்புக்கு வர வேண்டும். தயவு செய்து அரசும் சரி, இங்கிருக்கின்ற மத தலைவர்களை நான் இந்த வேளையில் வேண்டுகோள் விடுக்கின்றேன். குறிப்பாக மன்னார் மாவட்ட ஆயர் அவர்கள் இந்த விடயத்திலே தலையிட்டு இந்த மன்னார் மாவட்டமானது அனைத்து மத சமூகத்தினுக்கும் சொந்தமானது, அனைத்து மத சார்ந்தவர்களும் இந்த தீவிலே வசிக்கின்றார்கள். அவர்களின் மத தலைவர்கள் அதே போன்று புத்திஜீவிகளை கொண்ட ஒரு குழுவை அமைத்து இந்த நடவடிக்கை, இந்த காற்றாலை அமைப்பது தொடர்பாக இருக்கின்ற சிக்கலை எவ்வாறு தீர்த்து கொள்ளலாம் என்று அவர்களின் ஆலோசனை பெற்று அந்த ஆலோசனையின் அடிப்படையிலே சில விட்டுப்பொடுப்புகளை அரசும் செய்து இந்த மக்களும் செய்து இந்த பிரச்சனையை இத்தோடு முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். குறிப்பாக சொல்லப்போனால் இந்த காற்றாலை திட்டம் மன்னார் தீவுக்கு வேண்டுமா வேண்டாம் என்பதற்கு அப்பால் இந்த பிரச்சனையை சில பேர் அரசியலாக்கவும் சில பேர் இந்த மன்னார் மாவட்டத்துக்கு அபிவிருத்தி வந்துவிடக்கூடாது என்பதும் கண்ணும் கருத்துமாக இருப்பதாகவே எனது பார்வையில் எட்ட தோன்றுகிறது. குறிப்பாக அண்மையில் கச்சேரிக்கு முன்னால் நடைபெற்ற ஒரு மன்னாருக்கே சம்பந்தமில்லாத சிலரை கொண்டு வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று செய்யப்பட்டிருக்கின்றது. அவர்கள் மன்னாரில் காற்றாலை வேண்டும் என்று கூறுவதற்கு அவ்வாறானவர்கள் யார்? துணுக்காயிலும் முல்லைத்தீவிலும் இருந்து வருகின்றவர்களுக்கு மன்னார் காற்றாலைக்கு என்ன சம்பந்தம் இருக்குது? எனவே யாரோ வெளி சக்தி ஒன்று இந்த மன்னார் தீவிலே ஒரு பதட்ட நிலையை வைத்திருக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் செய்கின்ற அடாவடித்தனம் இது. குறிப்பாக சொல்லப்போனால் மன்னார் அபிவிருத்தி செய்யப்பட வேண்டிய மாவட்டமாக இருக்கின்றது. நீங்கள் பார்த்து கொண்டால் தெரியும், வடமாகாணத்திலே அனைத்து மாவட்டங்களும் இன்று அபிவிருத்தியை நோக்கி செல்கின்றது. அந்த நான் சொல்ல வருகின்ற விடயம், இன்று ஜனாதிபதி ஒரு வருடத்தை கடந்து ஆட்சி அமைத்து ஒரு வருடத்தை கடந்து 2 தடவைக்கு மேலும் யாழ்ப்பாணம் சென்றிருக்கின்றார். அங்கு பல அபிவிருத்திகளுக்கான திட்டங்களை செய்து வருகின்றார். அந்த மக்களுக்கும் அது பாதிப்பு இருந்தாலும் கூட பாராளுமன்ற உறுப்பினர் உட்பட நிறைய புத்திஜீவிகள் இருந்தும் கூட அந்த திட்டங்களை ஓரளவு ஏற்றுக்கொள்கிறார்கள், தங்களது மாவட்டத்துக்கு அந்த அபிவிருத்தி முக்கியம் என்று. ஆனால் மன்னாரை எடுத்துக்கொண்டால் ஒரு ஆஸ்பத்திரி உட்பட இந்த நாங்கள் இன்னொன்றை சொல்லிக்கொள்ளலாம், இந்த தலைமன்னார் மன்னாருக்கு இடையிலான கப்பல் போக்குவரத்து விஷயம், அந்த விஷயம் உண்மையிலேயே வழித்தடம் உள்ள ஒரு பகுதி. தலைமன்னாருக்கும் இந்தியாவுக்கு இடையிலான கப்பல் போக்குவரத்து ஒரு பழமையான ஒரு போக்குவரத்து பாதை. ஆனால் அது நிறுத்தப்பட்டு அது கைவிடப்பட்ட நிலையில் யாழ்ப்பாணத்துக்கும் காங்கேசன்துறைக்கும் இந்தியாவுக்கான கப்பல் பயணம் நடைபெறுகிறது. எனவே இந்த அபிவிருத்தி என்பது இங்கே வர வேண்டியது. அதே போன்றுதான் ஏனைய நிறைய விடயங்கள் அபிவிருத்திக்காக இருக்கின்றது. குறிப்பாக மன்னார் மாவட்டம் இவ்வாறு தொடர்ந்து நாங்கள் இருந்து கொண்டு இந்த அபிவிருத்தியையும் நாங்கள் இழக்க தயாராக இல்லை. எனவே மீனவர்கள் பிரச்சனையை நாங்கள் குறிப்பாக மீனவர் விஷயத்தை எடுத்துக்கொண்டால் இந்த காற்றாலையால் பாதிக்கப்படுவது மீனவர்கள். இந்த விடயத்துக்கு அந்த காற்றாலை அமைக்கப்பட்ட பகுதியிலே 35க்கு மேற்பட்ட கரவலைப்பாடுகள் இருக்கின்றன. குறிப்பாக நடுக்குடா தொடக்கம் தாழ்வாடு வரையிலான பகுதியில் 35 கரவலைப்பாடுகள் இன்று தொழிலற்று இருக்கின்றார்கள். இவர்களுக்கு ஒரு முறையான தொழில்முறை உருவாக்கப்பட வேண்டும். அவ்வாறு அவர்கள் இழந்த தொழில்முறைக்கு இழப்பீடு அரசு வழங்க வேண்டும். ஏற்கனவே அமைக்கப்பட்ட காற்றாலையில் காணப்படுகின்ற குறைபாடுகள் நிவர்த்தி செய்யப்பட்ட பின்பு இதை பற்றி சிந்திப்பதென்ற அந்த கொள்கையிலேயாவது அரசுக்கு நாங்கள் சில அழுத்தங்களை கொடுத்து எதிர்காலத்தில் அரசுக்கும் இங்கே இருக்கிற மக்களுக்குமான இடைவெளி குறைக்கப்பட வேண்டும் அல்லது அது அழிக்கப்பட வேண்டும். ஏனெனில் தொடர்ந்து 5 வருடங்களாக இந்த மன்னார் மக்களின் குரலாக தொடர்ந்து வேண்டாம் வேண்டாம் என்ற தொனிதான் இருக்கின்றது. இனி நாங்கள் குரலை எழுப்புவோம். வேண்டும் வேண்டும், என்ன வேண்டும்? அபிவிருத்தி வேண்டும், எங்களுக்கு இருக்கின்ற பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும், திட்டங்கள் வேண்டும் என்ற கோரிக்கையை வலுப்பதற்காக இந்த காற்றாலை திட்டத்தில் அரசும் இங்கிருக்கின்ற புத்திஜீவிகளும் மத தலைவர்களும் ஒரு இணக்கப்பாட்டுக்கு வர வேண்டும் என்று இந்த வேளையில் நான்.
யாழ் மாவட்ட சர்வமத பேரவை நடாத்திய சர்வமத மாநாட்டு யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் கலாச்சார மண்டபத்தில் நேற்று இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் யாழ் பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் ஸ்ரீ சற்குணராஜா, சிவபூமி அறக்கட்டளை தலைவர் கலாநிதி ஆர். திருமுருகன், யாழ் நாகவிகார விகாராதிபதி மிகாகஞ்சந்துர ஸ்ரீ விமல தேரர், இமாம் சிவலப்பள்ளி காஸ்மி மௌலவி AM Raleem ஆகியோர் விருந்தினராக கலந்து கொண்டனர். தேசிய ஒற்றுமையை நோக்கி எம்மை வழிநடத்தும் சமய விழுமியங்கள் என்னும் துணைப்பொருளில் சர்வமத தலைவர்களின் சிறப்புரைகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து சர்வமத மாநாட்டு நூல் வெளியிட்டு வைக்கப்பட்டது. மேலும் சர்வமத பண்பாடுகளை பிரதிபலிக்கும் வகையில் பல்வேறு கலை நிகழ்வுகளும் இடம்பெற்றன. மக்களுடைய வாழ்வியல் உரிமைகளை புரிந்து கொள்ளாமல் காவல்துறையும் அதிகாரிகளும் நடந்து கொள்வதென்பது அடிப்படை உரிமையை மீறுவதுடன் ஜனநாயக ஆட்சிக்கு உரித்துடையது இல்லை என மன்னார் மாவட்ட பொது அமைப்புகளின் ஒன்றிய தலைவர் சிவகரன் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு நேற்று அனுப்பி வைத்துள்ள அவசர கடிதத்தில் இவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த கடிதத்தில் மேலும் குறிப்பிடுகையில், கடந்த பல வருடங்களாக காற்றாலை கனிம மண் அகழ்வுக்கு எதிராக ஜனநாயக போராட்டம் நடத்தி வருகிறோம். இதன் தொடர்ச்சியாக கடந்த மாதம் பாராளுமன்றத்தில் அமைச்சர்களுடனான கலந்துரையாடல் பின்னர் தங்களுடனான உரையாடல் இடம்பெற்றது. இதன் விளைவாக ஒரு மாத கால பணிகள் இடைநிறுத்தப்பட்டன. பின்னர் துறை சார்ந்த அதிகாரிகள் குழு பொது அமைப்புகளுடன் பலசக்தி அமைச்சர் தலைமையிலான குழுவினர் பாதிக்கப்பட்ட பொதுமக்களுடனும் கலந்துரையாடல் நடத்தினர். இக்கூட்டங்களில் மக்கள் தமது எதிர்ப்புணர்வை கூட்டாக வெளிப்படுத்தினர். அந்த மக்களின் உணர்வுகளையும் பாதிப்பின் வலிகளையும் அனுபவ ரீதியாக எடுத்துரைத்தும் பயனளிக்கவில்லை. மக்களுடைய எதிர்பார்ப்புக்கு மாறாக தாங்களே தீர்மானத்தை எடுத்திருப்பது ஜனநாயக முறைக்கு உகந்ததல்ல.
வாதங்கள் என்பது இருதரப்பு பகிர்வு ஊடாக முரண்பாடுகளை களைந்து குறைந்தபட்ச விட்டுக் கொடுப்புடனாவது தீர்மானத்துக்கு வருவதுதான். இரு தரப்பினரும் ஒரு சேர நிலைப்பாட்டுக்கு வருவது என்பதே ஜனநாயக பண்பியல். இது நீதிமன்ற தீர்ப்பு போல் உள்ளது. அரசு இயந்திரம் என்பது ஆட்சி மாற்றத்துக்கு பின்னும் கட்சி மாறவில்லை அல்லது காட்சி மாறவில்லை என்பதை வெளிப்படுத்துகிறது. எமது மக்களுடைய வாழ்வியல் உரிமைகளை புரிந்து கொள்ளாமல் காவல்துறையும் அதிகாரிகளும் நடந்து கொள்வதென்பது அடிப்படை உரிமையை மீறுவதுடன் ஜனநாயக ஆட்சி குறித்துடையதல்ல. எனவே இறுதி முடிவு எடுப்பதற்கு முதல் எம்முடன் கலந்துரையாடி இருக்க வேண்டும். மக்களாட்சி தத்துவத்தின் இலக்கணமாய் இது இருக்க வேண்டும் என்பதே மரபு. ஆகவே கனிம மண் அகழ்வு திட்டத்தை நிறுத்துவது தொடர்பான எந்தவிதமான அறிவித்தலும் இதுவரை வெளியிடப்படவில்லை. கனிம மண் அகழ்வில் ஈடுபடவுள்ள இரண்டு நிறுவனங்களும் வலிமையான பணிகளை முன்னெடுத்து வருகின்றன. மன்னார் மக்களின் கோபமும் வலியும் நியாயமானது என்பதை புரிந்து கொள்ள தவறுகிறீர்கள் என்பது கவலை அளிக்கிறது. இந்த செயல் ஜனநாயக ஆட்சி அதிகாரத்தின் சட்டவாக்க கோட்பாடு, மக்களாட்சி தத்துவத்தை மீறும் செயலாகும். இது கடந்த கால ஆட்சியாளர்களும் தங்களுக்கு வேறுபாடற்ற நிலை காணப்படவில்லை என பாதிக்கப்பட்ட மக்கள் உணர்கிறார்கள். இந்த உணர்வு தங்கள் மீதான இடதுசாரித்துவ பார்வையை கேள்விக்குட்படுத்துவதாக எமக்கு புலப்படுகிறது. பரிகாரத்துக்கு முதல் சமூக சமநீதி அவசியம் என்பதை வலியுறுத்த விரும்புகிறோம். மனிதனின் நிம்மதியான வாழ்க்கை சீர்கெடும் போது இருப்பியல் முறைமை சிதைவடைந்துவிடும் என்பதை புரிந்து கொள்ள மறுக்கிறீர்கள் என்பது வேதனைக்குரியது. ஆகவே ஒரு தரப்பாக வாதங்கள் அடிப்படையில் தீர்மானம் எடுப்பது ஏற்புடையதல்ல. அதை மீள்பரிசீலனை செய்து மீண்டும் எம்முடன் கலந்துரையாடி இறுதி தீர்மானத்துக்கு வர வேண்டும் என தங்களிடம் அவசரமாகவும் அவசியமாகவும் கேட்டுக்கொள்கிறோம் என குறித்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. வடக்கு கிழக்கில் எவ்வித பொருளாதார மேம்பாட்டு விடயங்களும் கட்டியெழுப்பப்படக்கூடாது. வடக்கு கிழக்கு மக்கள் அனைத்து விடயங்களுக்கும் தென்னிலங்கையை நம்பி, தென்னிலங்கை அரசை மாத்திரம் நம்பி வாழ வேண்டும் என்பதற்காக திட்டமிட்டு இனவாதமான மனநிலையில் இந்த அரசாங்கம் செயற்படுவதாக இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ரா. சாணக்கியன் தெரிவித்துள்ளார். களுவாஞ்சிக்குடியில் உள்ள அவரது அலுவலகத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் அங்கு மேலும் கருத்து தெரிவிக்கையில்,
வடக்கு கிழக்கு வாழ் மக்களை பொறுத்தளவிலே மிக முக்கியமாக விளங்கிக் கொள்ள வேண்டிய விடயம், குறிப்பாக சமூக வலைத்தளங்களை பார்க்கும் பொழுது 2009ஆம் ஆண்டு இறுதி போராட்டம் நடக்கும் பொழுது எனக்கே 19 வயதுதான். அப்ப இன்றைக்கு 2010ஆம் ஆண்டு பிறந்தவர்களுக்கு, இல்லாவிட்டால் 2005ஆம் ஆண்டு பிறந்தவர்களுக்கு, அந்த நேரத்திலே மன்னிக்கணும், 2000 ஆண்டு பிறந்தவர்கள், இல்லாவிட்டால் 2005ஆம் ஆண்டு பிறந்தவர்கள் எல்லாம் இன்று 20 வயது மட்டத்தை அடைந்தவர்கள் இருக்கிறார்கள், 20 25 வயது. அப்ப அந்த இளைஞர்களுக்கும் சரி, அந்த வயது மட்டத்தை சேர்ந்தவர்களுக்கும் சரி, குறிப்பாக இந்த மனித உரிமை மீறல் சம்பந்தமாக நாங்கள் ஏன் கடுமையான நிலைப்பாடை எடுக்கிறோம், ஏன் மனித உரிமை மீறலுக்கு இது கொல்லப்பட்ட மக்களுக்கு இன அழிப்புக்கு பொறுப்பு கூறல் விடயத்திலே அரசாங்கம் கவனம் செலுத்த வேண்டும் என்றதை பற்றி பேசினால், ஏன் சாணக்கியனை போன்றவர்கள் இந்த நாட்டு நல்ல நிலைக்கு வந்து கொண்டிருக்கும் பொழுது குழப்பிக் கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் நாட்டை குழப்ப பார்க்கிறார்கள் என்று சொல்றார்கள். அவர்களுடைய ஒரு சிலருடைய கருத்துக்கள் எவ்வாறு இருந்திருக்கு என்று சொன்னால், தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் வீதிகளை அபிவிருத்தி செய்ய போறார்கள், அதை செய்ய போறார்கள், இதை செய்ய போறார்கள், வடக்கு கிழக்கே ஏதோ சிங்கப்பூராக மாற்ற போறார்கள் என்ற ஒரு சில இளைஞர்கள், ஒரு சில மக்கள் ஒரு வித்தியாசமான ஒரு மாயைக்குள்ளே இருக்கிறார்கள். அப்ப அந்த இளைஞர்களுக்காகத்தான் இந்த விசேடமாக இந்த ஊடக சந்திப்பு என்று சொன்னால், பொருளாதார அபிவிருத்தி தான் இன்றைக்கு இளைஞருடைய சில இளைஞருடைய மிக முக்கியமான தேவையாக இருக்கின்றது. இன்றைக்கு எங்களுடைய மாவட்டத்தை பார்த்தால் அது கூடிய அளவான இளைஞர்கள் வந்து நாட்டை விட்டு வெளிநாடுகளுக்கு சென்று ஐரோப்பிய நாடுகளிலே தங்களுடைய வாழ்க்கையை முன்னெடுக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் இருக்கிறார்கள். அதிலேயும் குறிப்பாக கொஞ்சம் வசதி மட்டம் வெளி ஐரோப்பிய நாடு ஒன்றுக்கு போகக்கூடிய அளவு வசதி இல்லாதவர்கள் மத்திய கிழக்கு நாடுகளுக்கு செல்ல வேண்டிய ஒரு கட்டாய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இதுக்கான அடிப்படை காரணம் என்னன்றதை நாங்கள் மிக வடிவாக பார்க்க வேண்டும். அதுக்கான அடிப்படை காரணம் தான் வடக்கு கிழக்கு பிரதேசங்களிலே குறிப்பாக யாழ்ப்பாணமாக இருக்கட்டும், மட்டக்களப்பாக இருக்கட்டும், திருகோணமலையாக இருக்கட்டும், இந்த பிரதேசத்திலே பொருளாதாரத்தை கட்டியெழுப்பக்கூடிய வகையான தொழில் வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய வகையாக, இல்லாட்டி தங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தக்கூடிய வகையாக எந்த ஒரு முன்னெடுப்பும் எடுக்கக்கூடிய ஒரு சூழல் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் இல்லை. அதுக்கு மிக முக்கியமான பிரச்சனை கனெக்டிவிட்டி. அதாவது வடக்கு யாழ்ப்பாணத்திலே நீங்கள் ஒரு தொழில் முயற்சியை எடுத்தால் அந்த உற்பத்தி செய்கிற பொருட்களாக இருந்தால் அந்த உற்பத்தி செய்கிற பொருட்களை ஏற்றுமதி செய்கிறதாக இருந்தால் இன்று கொழும்பு துறைமுகம் ஊடாக மாத்திரம்தான் செய்யலாம். கிழக்கிலேயும் அதே நிலைமை தான். திருகோணமலை துறைமுகம் இருந்தும் கிழக்கிலேயும் துறைமுகம் ஒன்று சர்வதேச ரீதியிலே இயங்காத நிலை இருக்கின்றது. விமான நிலையத்தை எடுத்தாலும் கூட எங்களுடைய வடக்கு மாகாணத்திலே யாழ்ப்பாணத்திலே பலாலி விமான நிலையம் இருக்கின்றது. அதுல கேரி பேக்கேஜ், அதாவது பேக் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு வெயிட் 15 கிலோ விட கூட கொண்டு போயிடலாம். என்றால் பெரிய பிளேன் வந்தால் தான் அது கொண்டு போகலாம். அப்ப எங்களுடைய வடக்கு கிழக்கு மாகாணங்களை உலக நாடுகளோட சர்வதேச ரீதியாக உலக நாடுகளுடன் தொடர்புகளை ஏற்படுத்தினால் மாத்திரம்தான் இந்த வடக்கு கிழக்கினுடைய பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப முடியும். இதுக்காகத்தான் நாங்கள் மிக முக்கியமாக அரசாங்கத்திடம் சில கோரிக்கைகளை தொடர்ச்சியாக வந்து அரசாங்கத்திடம் கோரிக்கைகளை முன்வைத்திருக்கிறோம். நல்லாட்சி கால பகுதியிலே என்ன செய்தார் என்று கேட்டவருக்கு பலாலி விமான நிலையம் உண்மையிலே நல்லாட்சி கால பகுதியிலே தான் உருவாக்கப்பட்டது. மட்டக்களப்பு விமான நிலையம் சர்வதேச விமான நிலையமாக மாற்றப்பட்டது. ஆனால் அந்த பிளேன், அதாவது அந்த பிளேன் இங்கே வருவதற்கு முதலே அந்த அரசாங்கம் மாறிவிட்டது. அதனால அது ஒரு செயல் இல்லாத நிலையில் இருக்கின்றது. இதே நேரத்திலே காங்கேசன்துறை துறைமுகம் ஒரு இயங்கு நிலைக்கு வருமாக இருந்தால் இன்றைக்கு உங்களுக்கு தெரியும் ஒரு படகு சேவை ஒன்று நாகப்பட்டினத்துக்கும் காங்கேசன்துறைக்கும் இடையில் இருக்கின்றது. இதை காங்கேசன்துறை துறைமுகம் இன்னும் அபிவிருத்தி செய்யப்பட்டால் பெரிய அளவிலே கப்பல்கள் வரக்கூடிய ஒரு நிலைக்கு மாற்றலாம். அதுக்கு இந்திய அரசாங்கம் இலங்கை அரசாங்கத்துக்கு 63 மில்லியன் அமெரிக்கன் டாலர் நிதி வழங்கிய நிலையிலும் கூட தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினுடைய அமைச்சர் பிமல் ரட்நாயக் அவர்கள் அதை நிராகரித்திருக்கிறார். இது ஒரு மனவேதனையான ஒரு விடயம். உண்மையிலே வடக்கு மாகாணத்தினுடைய பொருளாதாரத்தை கட்டியெழுப்பக்கூடிய வகையான அந்த துறைமுகம் இயங்குமாக இருந்தால் நாங்களும் பல உலக நாடுகளிடம் பேசியிருக்கிறோம். காங்கேசன் துறையையும் மன்னாரையும் இணைக்கும் வகையாக ஒரு அதிவேகமாக போடக்கூடிய ஒரு பாதை, காங்கேசன் துறையின் திருகோணமலையை இணைக்கக்கூடிய வகையாக அதிகூடிய வேகத்திலே போகிற ஒரு அதிவேக நெடுஞ்சாலை போன்ற பாதைகளை உருவாக்கினால் அந்த பிரதேசங்கள் இயல்பாகவே அபிவிருத்தி அடையும். மன்னார்ல இருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் இருக்கும் பாதையை இயங்கு நிலை கொண்டு வர வேண்டும் என்று கேட்டால் அதுக்கான மறுப்பு தெரிவிக்கிறார்கள். திருகோணமலை துறைமுகத்தை நாங்கள் சர்வதேச ரீதியாக அதிலே ஒரு இயற்கை துறைமுகத்தை கூட அபிவிருத்தி செய்ய தயங்குகிறார்கள். மட்டக்களப்பு விமான நிலையத்தை நான் மட்டக்களப்பு அபிவிருத்தி குழு கூட்டத்திலே சொன்னால் என்னிடம் அந்த பொறுப்பை தாருங்கள், விமானங்களை கொண்டு வருவதற்கான ஏற்பாடுகளை செய்ய அரசாங்கம் அதுக்கு மறுப்பு தெரிவிக்கிறார்கள். இந்த நிலையிலே தான் நாட்டிலே ஐநா மனித உரிமை பேரவையிலே இன்று நாங்கள் மிக முக்கியமாக பொறுப்பு கூறல் விடயம், அரசியல் தீர்வு விடயம், இந்த ரெண்டு விடயத்தை பற்றியும் நாங்கள் மிக கவனமாக கரிசனையோடு நாங்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம். அந்த விடயங்களிலேயும் கூட இலங்கை அரசாங்கம் தமிழ் மக்களுக்கு எதிரான நிலைப்பாடை எடுத்திருக்கிறார்கள். அதே நிலையிலே ஆக குறைந்தது பொருளாதாரம், அதாவது எக்கானமிக் ஜஸ்டிஸ். இப்ப இன்று வந்து ஐநா மனித உரிமை பேரவை வந்து 2022ஆம் ஆண்டுக்கு பிறகு பொறுப்பு கூறல் விடயம், அக்கௌண்டபிலிட்டி அண்ட் ரெக்கன்சிலியேஷன், நல்லிணக்கம் பொறுப்பு கூறலோடு சேர்த்து பொருளாதாரமோடு சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் தங்களுடைய அறிக்கையிலே சேர்த்துக் கொள்றாங்க. 2022ஆம் ஆண்டு நடந்த நாடு பங்க்ரோத் நிலைக்கு போனதுக்கு பிறகு ஆக குறைந்தது அரசாங்கம் உண்மையிலே வடக்கு கிழக்கிலே பொருளாதாரத்தை கட்டியெழுப்பி வடக்கு கிழக்கிலே இந்த 2000 ஆண்டுக்கு பிறகு பிறந்த இளைஞர்களுக்கு இந்த நாட்டிலே நிரந்தரமான இருந்து ஒரு தொழில் முயற்சியை செய்து தாங்கள் ஒரு நல்ல நிலைக்கு வரக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்துவதற்கு இன்று தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தடையாக இருக்கின்றார்கள். இது அரசியலுக்காக நாங்கள் சொல்ல முடியவில்லை. நான் எதிர்வரும் பாராளுமன்றத்திலே பிரதமரிடம் இந்த விடயம் சம்பந்தமாக நான் அரசாங்கத்தின் நிலப்பாடை நான் அறிய இருக்கின்றேன். ஆனால் இவர் குறிப்பாக சொல்ல போனால் இன்றைக்கு இந்த எங்களுடைய காங்கேசன்துறை இந்த ஹார்பர் காங்கேசன்துறை ஹார்பர் வந்து அதிலே அந்த படகு சேவை இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அந்த படகு சேவையை இயங்க வைக்கிறதுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை கூட சிவில் பாதுகாப்பு மற்றும் கப்பல் துறை அமைச்சர் வந்து செய்யறதுக்கு மறுக்கிறார். இது மிகவும் ஒரு கவலையை தரும் ஒரு விடயம். நான் அண்மையிலே ஒரு காணொலி ஒன்றை பார்த்திருந்தேன். இது சம்பந்தமாக நான் பாராளுமன்றத்திலையும் பேசுறதுக்கு இருக்கின்றேன். இந்த காணொலியை பார்த்தீங்கன்னா மிகவும் ஒரு கவலையான ஒரு விடயம். இந்த காணொலியிலே இருக்கிறவர் வந்து ஒரு வெளிநாடு பிரஜை, இலங்கைக்கு அந்த கப்பல் துறை அந்த துறைமுகம் ஊடாக வருகை தந்திருக்கிறார். அவர் வருகை தந்த பொழுது அவர் ஒரு காணொலி ஒன்றை எடுத்து அவர் தன்னுடைய முகநூலிலே இந்த கப்பல் துறையிலே வார மக்கள் முகம் கொடுக்கும் பிரச்சனைகள் இவ்வாறு இருக்கின்றது என்றதை அவர் அதிலே போட்டிருந்தார். இருங்க, நான் அந்த காணொலியை உங்களுக்கு எடுத்து காட்டுகின்றேன்.
இதான் அந்த காணொளி. இது இந்த முகநூலில் வந்திருந்தது.
Rice. A bit late for that now, but 45 minutes of waiting over. That was far too long. Not very efficient.
45 நிமிஷம் இருந்தவரா அந்த கப்பல்ல இருந்து இறங்குறதுக்கு.
This part of the process, but welcome to Sri Lanka.
இலங்கைக்கு வந்த அப்புறம் இதான் அவங்க வர போற bus.
I'm in. I'm in. Get me on this bus. Oh, we're all stuck in Ireland.
இந்த பஸ்ஸுக்குள்ள அவர் இருக்கிறாங்க.
Say hello to my friends.
பஸ்ஸுக்குள்ள அவருக்கு சீட்டும் இல்லையா. அவர் இங்க வந்திருக்காரு. இந்த
Okay, sorry, immigration, camera off. See the other side. Just went through immigration.
இது வந்து இவங்க வந்து இதான் இந்த immigration.
Very similar to an airport.
இதுக்குள்ள வந்து அந்த அந்த நாட்டுக்கு இந்த இப்படிதான் பேக் எறிகிறாங்க.
30 days stamp. If you're taking this boat journey from India to Sri Lanka, don't pack any valuables because
அதாவது அவர் சொல்றாரு, நீங்க இப்படி இந்த விமான இந்த கப்பல் சேவையில் வர இப்படி இந்த பேக் எறிகிறாங்க,
you'll get brought in. You haven't quite mastered this part of the process either. The bus is very efficient, and this not very efficient. Everyone is just everywhere. Bags are everywhere.
இந்த பேக் எறிகிறாங்க.
The boat docked well over an hour ago. All I've done so far is get my passport stamped.
அதாவது இப்ப இந்த காணொலியை பாத்தீங்கன்னா தெரியும், இது நாகப்பட்டினத்திலே இருந்து காங்கேசன்துறைக்கு ஒரு சுற்றுலா பயணி வருகை தந்திருக்கிறார். அவர் வருகை தரும் பொழுது அவரை 45 நிமிடங்களுக்கு அதிகமாக அந்த வந்த படகுல இருந்து இறங்க விடாமல் வைத்திருந்து, இறங்கினா பிறகு இன்னும் ஒரு மணித்தேரத்துக்கு மேல பாஸ்போர்ட்லேயே வந்து இலங்கைக்கு வந்த அந்த இமிகிரேஷன் என்ன சொல்றதுக்கு குடிவரவு திணைக்களத்தில் இருந்து அதுக்கு பிறகு ஒரு பஸ்ல ஏத்தி பஸ்ல சீட் கூட இல்லாம 40 நிமிஷம் வைத்திருக்காங்க. இப்படியான ஒரு நிலையிலே இந்த சேவை இருக்குமாக இருந்தால் இதை பார்க்கிற எவருமே இந்த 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 படகு சேவையினூடாக வர விரும்ப மாட்டார்கள். இது தெளிவாக, மிக தெளிவாக வடக்கு கிழக்கிலே பொருளாதாரம் கட்டியெழுப்பப்படக்கூடாது. வடக்கு கிழக்கிலே இருக்கிற மக்களும் சரி, இந்த தமிழினமும் சரி, தென்னிலங்கையை நம்பி, தென்னிலங்கையில் இருக்கிற அரசை மாத்திரம் நம்பி வாழ வேணும் என்றதுக்காக திட்டமிட்ட வகையிலே இந்த காங்கேசன்துறை துறைமுகத்தை ஒரு பலவீனமான ஒரு இடமாக மாற்றி அமைக்கிறதுக்காக செய்யப்படுற ஒரு செயல்பாடு. அப்ப இன்றைக்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் ஊடாக மக்களுடைய பொருளாதாரத்தை கட்டியெழுப்பக்கூடிய வாய்ப்பு இருக்கு, அவர்கள் செய்ய போறார்கள். ஏன் சாணக்கியன் போன்றவர்கள் இதுக்கு இவர்களுக்கு எதிராக இருக்கிறார்னு சொன்னா இதுதான் காரணம். எங்களுக்கு ஒரு தூர நோக்கு பார்வை இருக்கின்றது, எதிர்காலத்தை பற்றி நாங்கள் குறிக்கலாம். இந்த கப்பல் சேவை சரியான 63 மில்லியன் அமெரிக்கன் டாலர் செலவிலே இந்த கப்பல் சேவை சரியாக இயங்குமா இருந்தால் யாழ்ப்பாணத்திலிருந்து இனி எவருமே வந்து கொழும்புக்கு போக வேண்டிய அவசியம் வராது. வடக்கு மாநிலத்தில் இருக்கிற எவருமே வந்து கொழும்புக்கு போறதை விட யாழ்ப்பாணத்துக்கு சென்று காங்கேசன்துறை துறைமுகம் ஊடாக ஒரு 45 நிமிடத்திலே இல்லாட்டி 2 மணி நேரத்துக்குள்ளே இந்தியாவுக்கு சென்று தங்களுடைய பொருட்களை கொள்வனவு செய்து மீண்டும் வீட்டை வரக்கூடிய ஒரு சூழல் உருவாகும். உங்களுக்கு தெரியும், பஸ்ல ஏறி கொழும்புக்கு 8 மணி நேரம் போறது போயிட்டு திருப்பி 8 மணி நேரம் வாரதை விட இன்னொரு பக்கத்து அயல் நாடுக்கு சென்று பொருளாதாரத்தை தேவையான விஷயங்களை வாங்கி கொண்டு வியாபாரிகள் அதை வாங்கி கொண்டு வரலாம். அதே மாதிரிதான் விமான நிலையம் இயங்கும்னு சொன்னா 1 மணி நேரத்துக்கு போய் எங்க இறங்கலாம்.
திருவண்ணாமலையிலே இருக்கிறவர்களுக்கும் நாங்கள் ஒரு அதிவேக நெடுஞ்சாலை, மன்னர் ஒரு அதிவேக நெடுஞ்சாலையை உருவாக்கினால் மன்னர் ராமேஸ்வரம் துறைமுகம் வருவதற்கு முன்பாக அது அந்த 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 துறைமுகம், அதாவது மன்னர் ராமேஸ்வரம் அந்த படகு சேவை ஆரம்பிக்கும் முதல் இதனூடாக இந்த பொருளாதாரம் கட்டியெழுப்பப்படும். இப்படியான ஒரு மிகவும் இனவாதமான மோசமான மனநிலையிலே இந்த அரசாங்கம் இருக்கின்றது.
நீலக்கால் நீந்தும் நண்டின் இறக்குமதியை அமெரிக்கா தடை செய்வதால் வடக்கின் 5 தொழிற்சாலைகள் மூடப்படும் துர்ப்பாக்கிய நிலைக்குள் தள்ளப்பட்டுள்ளதாக வடக்கு மாகாண கடற்தொழில் இணையத்தின் ஊடக பேச்சாளர் அன்னலிங்கம் அன்னராசா சுட்டிக்காட்டியுள்ளார். நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் உள்ள அவரது இல்லத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். அங்கு அவர் தெரிவிக்கையில், இன்று கடற்தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரத்தை நீலக்கால் நீந்தும் நண்டுகள் காப்பாற்றிக் கொண்டிருக்கின்றன. இந்த நண்டுகள் பிரதான ஏற்றுமதி சந்தையாக அமெரிக்கா காணப்படுகிறது. அமெரிக்காவானது இந்த நீலக்கால் நீந்தும் நண்டின் இறக்குமதியை எதிர்வரும் ஜனவரி மாதம் 1ஆம் திகதியிலிருந்து நிறுத்துவதாக அறிவித்திருக்கிறது. வடமாகாணத்தில் 3000க்கும் மேற்பட்ட பெண் தலைமைத்துவ குடும்பங்கள் இந்த 4 பதனிடும் கம்பெனியில் தமது வாழ்வாதாரத்தை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அதைவிட 6000க்கும் மேற்பட்ட கடற்தொழில் குடும்பங்கள் வடக்கு மாகாணத்தில் இந்த நண்டு தொழிலை பிரதான தொழிலாக மேற்கொண்டு வருகின்றனர். வடக்கின் மிகப்பெரிய ஏற்றுமதி பொருளாதாரமாக இந்த நண்டு காணப்படுகிறது. இந்த பதப்படுத்தப்பட்ட நண்டு சதையானது பிரதான ஏற்றுமதியாக அமெரிக்காவுக்கு சந்தைப்படுத்தப்படுகிறது. அமெரிக்க அரசாங்கமானது இதற்கு தடை விதிப்பதற்கான காரணம் இலங்கை அரசாங்கம் அல்லது கடற்தொழில் சார்ந்த நிறுவனங்கள் அல்லது ஆராய்ச்சி நிறுவனங்கள் சரியாக இலங்கையில் செயல்படவில்லை என்பதே ஆகும். இது இன்று வடக்கு கடற்தொழிலாளர்களிடையே பாதித்திருக்கின்றது. 5 தொழிற்சாலைகள் மூடும் நிலைக்கு அரசாங்கம் கடற்தொழில்சார் திணைக்களங்களும் தள்ளியுள்ளது என அவர் தெரிவித்துள்ளார். மாகாண சபைக்குரிய தேர்தலை இந்த வருடத்துக்குள் நடத்துவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு சமூக நீதிக்கான தேசிய இயக்கத்தின் தலைவரும் முன்னாள் சபாநாயகருமான கரு ஜெயசூரிய வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டில் கடந்த 11 வருடங்களாக மாகாண சபை தேர்தல் நடாத்தப்படாமல் உள்ளது. எனினும் உள்ளூராட்சி சபை தேர்தல் முடிந்த பின்னர் மாகாண சபை தேர்தல் நடாத்தப்பட வேண்டும் என அனைத்து கட்சிகளும் வலியுறுத்தி வருகின்றன. ஆளுநர்களின் கீழ்தான் மாகாண சபை செயற்படுகிறது. ஆனால் அந்த அதிகாரம் மக்கள் பிரதிநிதிகள் வசம் இருக்க வேண்டும். குறிப்பாக நிர்வாகம் ஆளுநர் வசம் இருப்பது வடக்கு கிழக்கு மாகாணங்களில் இது பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும். மாகாண சபை தேர்தல் பற்றி தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் உறுதியளிக்கப்பட்டுள்ளது. அதற்குரிய நிதியும் ஒதுக்கப்பட்டுள்ளது. எனவே சிறியதொரு அரசியலமைப்பு மறுசீரமைப்பூடாக அந்த தேர்தலை நடாத்த முடியும். இந்த வருடத்துள் அதனை நடாத்துமாறு கோரிக்கை விடுக்கின்றேன் என தெரிவித்துள்ளார்.